ஸோ ஆல்மோஸ்ட்டு நம்ம வண்டி கிளம்பிருச்சு. அவனோட லாஸ்ட் டே சென்னையை விட்டு கிளம்புறான். என்ன சொல்கிறதுனே தெரியல. ஃபால்கனை பாருங்களேன், my God, ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க. எஸ், அவ்வளோதாங்க, நம்ம ஃபால்கன் கிளம்பிட்டாங்க. Oh my God, miss you Falcon, miss you so much டா, மிஸ் you. வணக்கம், நான் உங்கள் நட்ராஜ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக நல்லபடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நிஜமாக ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான வீடியோ போடலாம்னு நினச்சேன். பட் இந்த அற்புதமான வீடியோ வந்து நினச்சதை விட வேறு மாதிரி மாறிடுச்சு. என்ன அற்புதமான வீடியோ அப்படின்றத நான் அடுத்த தடவை சொல்கிறேன். பட் நான் ஒரு பாசிட்டிவான விஷயம் ஒன்று வந்திருக்கு. ஸோ அதை சொல்லிடலாம் தான் பார்த்தேன். பரவாயில்ல, கஷ்டத்தோட கஷ்டமாக கஷ்டம் ஃபஸ்ட்டு முடிஞ்சிரட்டும், அதுக்கப்புறம் பாசிட்டிவ் கொண்டு வருவோம் அப்படின்றதுக்காக தான் சரி அடுத்த வீடியோ பாசிட்டிவாக கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோ நம்ம கஷ்டத்தோட முடியட்டும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. என்னடா புலம்புற என்ன அப்படின்னு சொல்கிறீங்களா? ஆமாங்க. ஸோ நம்ம எல்லாருக்குமே வந்து பைக் லவர்ஸ்க்கு ஒரு ஃபீல் தனியாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ரெக்கவரி ஃபீல் பயங்கரமாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மோட்டார்ஸ், அதாவது 4 வீலர் 2 வீலர் இதில் இருக்க ஒரு க்ரேஸ் வந்து ஒரு பயங்கரமாக இருக்கும். ஏன்னா நம்மளோட எவ்வளோ மன கஷ்டமாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு பெயின் கில்லர் டேப்லெட்டை விட நம்ம கூட இருக்கிற அந்த மிஷின்ஸ் அந்த அளவுக்கு ஒரு உயிரோடு இருக்கிற ஒரு மிஷின்ஸ் நம்ம கூட இருக்கிற ஒரு பயங்கர ஒரு நகமும் சதையும் போல் இருக்கிற சப்போர்ட் மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு வண்டியை கொண்டு போய் விடும்போது இருக்கிற ஒரு ஃபீல் இருக்குது பார்த்தீங்கன்னா. லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் கொண்டு போய் விடுறத ரொம்ப நொந்துட்டேங்க. ஃபஸ்ட்டு ஃபால்கனுக்கு எந்த அளவுக்கு நொந்தனோ அதே மாதிரி இந்த ஃபால்கனுக்கும் அந்த அளவுக்கு ரொம்ப நொந்துட்டேன். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. பட் ரொம்ப சமாளித்து அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து சிரித்து பேசுகிறேன். அந்தளவுக்கு ஒரு பயங்கர கஷ்டமாயிடுச்சு. பட் பரவாயில்ல. ஸோ லைஃப்பில் இப்படிலாம் நடக்கணும் அப்படின்னும் போது நடக்கும். எல்லாமே ஒரு பாடம் தானேங்க. என்ன சொல்லப்போனால் சில விஷயங்களில் மனுஷங்க கொடுக்காத ரெக்கவரி ஃபீலை அந்த மிஷின்ஸ் கொடுக்கும். சில டைமிங்கில் மனுஷங்க கூட சப்போர்ட் பண்ணாத விஷயத்த அந்த மிஷின் நம்மளை விட்டு போயிட்டு சப்போர்ட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள். எனக்கு என்னன்னா இப்போ நான் இருக்கிற சுச்சுவேஷனுக்கு எனக்கு ஆப்ஷன் எதுவும் கிடைக்கல ரெக்கவரி புலம்புறதுக்கு. ஸோ டிஜிட்டலாக அவங்க கூட புலம்பிக்கிட்டு இருக்கேன். சரி என்ன பண்ணுறது தெரியல. சரி பரவாயில்ல, எல்லாமே ஒரு லேர்னிங் ப்ராசஸ் தான், பரவாயில்ல. ஸோ இன்றைக்கி ஓவரால் நம்ம வீடியோ என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஸ்வீட்டாக க்யூட்டாக சொல்லி முடிச்சிடுறேங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா சிரிக்கும் போது நல்ல விஷயம் நினைப்பீங்க. கண்டிப்பாக நல்ல விஷயம் தான், அது அப்புறமா சொல்கிறேன். ஒரு சேடான விஷயம். நம்ம ஃபால்கன் லாஸ்ட் வீடியோ கொடுத்ததை பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் கொண்டு போய் கொடுத்தேன். அந்த கொடுக்குற வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ஃபால்கனை பற்றி அடுத்து என்ன நடக்க போகுது அப்டேட்டு, ஸோ ஃபால்கனுக்கு என்ன நடந்துச்சு, ஸோ நம்ம ஹயபுசா இருக்கானா இல்லையா, அப்போ என்ன ஆக போகுது, அதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிற ஒரு வீடியோ தான். அதை பற்றி இதில் கொஞ்சம் பயணத்தோடு போவோம். என்ன ஏதுன்றலாம் உங்களுக்கு கிளியராக சொல்ல ஆரம்பிக்கிறேன். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டிட்டுக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ பார்க்கலாங்க, வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ஸோ என்னங்க பண்ணுறது, எல்லாத்தையும் கடந்தா நம்ம லைஃப் போய் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான். ஃபஸ்ட்டு ஹயபுசா விடும்போது நம்ம எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணணும், அதே மாதிரி இந்த ஹயபுசாவை கொண்டு போய் விடும்போது நான் அவ்வளோ ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து வண்டியை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கொடுத்தலாம் தான் கணக்கு போட்டேன். ஸோ அதுக்குள்ளே மெக்கானிக் நான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம டீம் சர்க்கிள்லையும் கொடுக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் கொடுக்கலாம்ப்பா, யார்கிட்ட யார் ஓகே ஆகுதோ அவங்ககிட்ட வேணால் கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் அதான் யோசித்தேன், நான் ரெக்கவரி பண்ணி எடுக்க முடியுமா, உடனே பண்ண முடியுமான்னு சொல்லி டாக்டர்கிட்டையும் என்கொயரி போட்டேன். ஸோ எப்படியா இருந்தாலும் ஒரு 1 இயர் ஆகிடும் அப்படின்னு சொல்லும்போது அது வரைக்கும் டீம் கிட்ட கொடுத்தாலும் ஃப்ரெண்ட் கிட்ட கொடுத்தாலும் திரும்பி அந்த வண்டி வருமா வராதா அப்படின்னு தெரியாது. ஏன்னா கண்டிப்பாக அந்த வண்டி யாருக்கு போனாலும் பிடிக்கும். அந்த அளவுக்கு வண்டி பயங்கர மாஸ் பிளாஸ்ட் பண்ணும். ஏன்னா அவ்வளோ கிளியராக இருக்குது என்ஜின், அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும், அந்த அளவுக்கு சர்வீஸ் பண்ணியிருக்கேன், நல்லாயிருக்கும். ஸோ அதை விட பார்த்தீங்கன்னா இப்போது இந்த வண்டியை கொடுக்க போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன், அண்ணா வண்டியை ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணிவிடுங்க, யார்கிட்ட போகுதோ அவங்ககிட்ட சந்தோஷமாக போய் வண்டி போகட்டும், அவங்க ஹாப்பியாக இருக்கட்டும், அதனால் தாராளமாக கொண்டு போய் வண்டியை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். ஸோ சர்வீஸ் பண்ணிட்டு கொடுங்கன்னு சொல்லி சர்வீஸ் பண்ணும்போது கூப்பிட்டுருங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காரு. ஓகே, ஸோ வண்டி பிரித்து போட்டு வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஸோ வண்டியோட சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வண்டியோட சர்வீஸ் வந்து இன்றைக்கே முடிஞ்சிடும். ஸோ ஓவரால் நேற்றே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ இன்றைக்கி வந்து வண்டியோட சர்வீஸ் ஜென்ரல் சர்வீஸ் தான், ஃபுல்லாகவே அதோட ஒர்க் ஃபுல்லாகவே முடிஞ்சிடும். ஸோ வண்டியை வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் வந்து சர்வீஸ் முடிச்சுட்டு வண்டியை கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. வேறு என்ன பண்ணுறது, வண்டியை கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இப்படி தான் போகணும்னு நினைக்குது. பட் நெவர் கிவ் அப், திரும்பியும் கண்டிப்பாக வண்டியை நான் மீட்டெடுப்பேன், சரி பண்ணுவேன். என்னங்க பண்ண முடியும்? ஸோ போராட்டங்கள் பயங்கரமாக இருக்குது. அதே மாதிரி இந்த வீடியோவில் முக்கியமான இன்னொரு விஷயத்தையும் சொல்லி ஆகணும். ஸோ வண்டியை வந்து பார்த்திங்கன்னா வண்டியை கொடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ வண்டியை கொடுத்து அடுத்த நாளே சர்வீஸ் ஆரம்பிச்சிட்டாரு. சர்வீஸ் ஆரம்பித்து சர்வீஸ் முடிக்க போகிறேன் அப்படின்னாரு. ஸோ நேற்றே சர்வீஸ் முடிச்சிட்டாரு. ஸோ நேற்று நைட்டு வரைக்கும் நடந்த இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த வண்டியோட சர்வீஸ் ஒர்க் முடிஞ்சிருச்சு. அதாவது நேற்று மீன்ஸ் டே பிஃபோர் எஸ்டர்டே முடிஞ்சிருச்சு. நேற்று நடந்த ஒரு சுச்சுவேஷன் ரொம்ப ரொம்ப மோசமான சுச்சுவேஷன். அதை இன்னைக்கு காலைல எடுக்கிறேன், நாளைக்கு காலைல தான் இந்த வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ இதை நேற்று நைட்டு நான் எடுத்த ஒரு கிளிப்பு. என் கையாலேயே என் மனசு தாங்க முடியாமல் நம்ம ஃபால்கனை கொடுத்து அனுப்புகிறேன். அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் தான் வாங்குறாரு. ஸோ நான் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே தாங்க சொன்னேன், வண்டியை சேல் பண்ணுற ஐடியா கிடையாது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் பர்பஸோ இல்லைனா ஒரு சின்ன சின்ன ரைடிங்க்கு வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க டீமுக்குள்ளே. ஸோ ஆஃப் பேமெண்ட்டை வேணால் நான் வாங்கி ஹோல்ட் பண்ணிக்கிறேன், ரிமைனிங் இருக்கிறது அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ வண்டியை நான் எப்படியா இருந்தாலும் ரிட்டன் எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க ஒரே ஒரு வார்த்தையில் நிற்கிறாங்க. ஸோ அப்படிலாம் ஹோல்ட் பண்ண முடியாது, வண்டியை DO form sign பண்ணி மாற்றி என் பேரில் கொடுத்துடணும், இல்லைனா நான் வண்டியை எடுத்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. திரும்பி நீங்கள் வந்து எடுக்கிறது எடுக்காதெல்லாம் நான் அது ஆப்ஷன் அப்போ பார்த்துக்கலாம். ஸோ அப்போ நடக்குமா தெரியாது. ஸோ இப்போ முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. சரி ஓகே ரைட். ஸோ என்னதான் பழகணும் வந்தாலும் காசுன்ற விஷயத்தில் எல்லாமே தெளிவாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஆகிடுச்சு, ஒன்றும் சொல்ல முடியல. சரி ஓகே டன், பரவாயில்ல. சரி ஓகே, அவங்கவுங்க அவங்களோட ஜெனுனிட்டி மெயின்டைன் பண்ணுறாங்க, சரி சந்தோஷம், நாங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப மனசில்லா மனசோட நேற்று ஃபால்கனை அந்த டோ வெஹிக்கலில் ஏற்றி நான் அனுப்புகிறேங்க. சத்தியமாக கொன்னுடுச்சு. அவ்வளோ வலி, நொந்துட்டேன். என் கண்ணெதிரவே அந்த வண்டியை நான் ஓட்டின வண்டி இன்னொருத்தர் ஓட்டி எடுத்துகிட்டு போய் அதை ஏற்றும் போது சத்தியமாக நொந்துட்டேன். எனக்கு என்ன சொல்லுன்னு தெரில. பாருங்கள். ஸோ ஃபைனலி வண்டி கிளம்புது. மெக்கானிக்கல்னா கடையிலேருந்து வண்டி கிளம்புது. வண்டி ஏற்றுறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட்டு நம்ம வண்டி கிளம்பிருச்சு. பேக்கிங் நடந்துகிட்ருக்கு. நிஜமாக ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன் என் ஃபால்கனை. ஓ my God, அவனோட லாஸ்ட் டே சென்னையை விட்டு கிளம்புறான். என்ன சொல்கிறதுனே தெரியல. என் நேரம் இதெல்லாம் கொடுக்கணுன்னு இருக்கு என் உடம்பு. ரைட், அவ்வளோதாங்க. வண்டி பேக் பண்ணியாச்சு. ஸோ எல்லாருமே எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. ஸோ நாமளும் கிளம்புறோம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 மணி. நிஜமாக நான் வண்டியை ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க. ஃபால்கனை பாருங்களேன். My God, ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க. அவனை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். பார்ப்போங்க. இப்போ இங்கேருந்து நானும் அப்படியே கிளம்புறேன். பார்ப்போம் என்ன சொல்கிறேன்னு தெரில. எஸ், அவ்வளோதாங்க. நம்ம ஃபால்கன் கிளம்பிட்டாங்க. Oh my God, miss you Falcon, miss you so much டா, மிஸ் you.
ஸோ வேறு என்னங்க பண்ண முடியும்? நம்மளுக்கு ஒரு பொருள் போகுது அப்படின்னும் போது ஒன்றும் செய்ய முடியாது. சொல்லப்போனால் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய ப்ராப்ளங்கள் இருக்குது, ஒவ்வொரு விஷயங்களோட சொல்யூஷன்ஸ் போயிட்டுருக்கு. பட் இருந்தாலும் சில இடத்துல மனுஷங்கள் கொடுக்காத அந்த நம்ம சொல்லுவாங்கள்ல, நம்ம கஷ்டமான சுச்சுவேஷனில் நம்மளுக்கு ஒரு பெயின் கில்லராக வந்து நம்மளோட ட்ராவலிங்க்கு சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ சிலருக்கு சொல்லுவாங்க பெயின் கில்லிங், அதாவது மனுஷனுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயின் கில்லராக வந்து பார்த்தீங்கன்னா சில அனிமல்ஸ் கிட்ட பேசும்போது சில வரும்போது நம்மளோட கஷ்டங்களையும் ஃபீலிங்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த அனிமல்ஸ் புரிஞ்சுக்கிட்டு நம்மக்கிட்ட ரொம்ப பயங்கரமாக இருக்குங்க. டாகாக இருக்கட்டும், சில வேறு அனிமல்ஸாக இருக்கட்டும், பயங்கரமாக இருக்கும். ஸோ என்கிட்ட நிறைய எக்ஸாட்டிக் அனிமல்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு அப்புறம் சீக்கிரமாக உங்களுக்கு என்ன ஏதுன்றதெல்லாம் சொல்கிறேன். சீக்கிரமாக உங்களுக்கு நான் அதை சீக்கிரமாக அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அது ஒரு சில ப்ராப்ளம்லாம் போயிட்டுருக்கு, அதில் சரி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எந்த அளவுக்கு அனிமல்ஸ் கொடுக்குமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ பைக் லவர்ஸ்க்கு அந்த பைக் அந்த அளவுக்கு ஒரு லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ரிலாக்ஸேஷன் சப்போர்ட்டு. ஸோ என்னங்க பண்ணுறது, சில போராட்டங்கள் இருக்க தான் செய்யும், அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ வேறு வழி கிடையாது, எல்லாத்தையும் தாங்கி சப்போர்ட் பண்ணி எழுந்துச்சு வந்து தான் ஆகணும். பட் பரவாயில்ல, மனுஷன் கூட கொடுக்காத சில விஷயங்களை வந்து அந்த மிஷின்ஸ் கொடுக்குது, அனிமல்ஸ் கொடுக்குதுன்னு சொல்லும்போது சந்தோஷம். சில மனுஷங்கள் ரொம்ப நம்மளை கஷ்டப்படுத்துறதாகவும் காயப்படுத்துறதாகவும் நல்லா கூட இருந்தே சில பிரச்சனை பண்ணுறதாகவும் சொல்லும்போது எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப காயப்பட்டு எங்கேயும் வந்திருக்காங்க. ஆமாங்க, சொன்னாலும் சொல்கிறேன், ரொம்ப காயப்பட்டிருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், போராடி இருக்கேன். ஒவ்வொரு மனுஷங்களும் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து போராடி இருப்பாங்க, அது யாரால வேணால் போராடி இருப்பாங்க, அந்த மாதிரி தான். பட் என்னங்க பண்ண முடியும்? முக்கால்வாசி மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தெரியாமல் பண்ணுற தப்பை விட தெரிஞ்சே ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்துவாங்க. அதெல்லாம் ரொம்ப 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 இது இருக்கும். ஆனால் ஒவ்வொருத்தர் பண்ணுற தப்புக்கும் பலன் இருக்குது, கடவுள்கிட்ட இருந்து பதில்கள் இருக்குது. சில விஷயங்கள் நம்ம கையை விட்டு போகுது அப்படின்னா வேற ஏதோ நல்ல விஷயத்துக்காக தான் இருக்கும். அதே மாதிரி தான் நீங்களும் லைஃப்பில் எவ்வளோ விஷயங்கள் போராடுவீங்க, நிறைய விஷயங்களுக்காக போராடுவீங்க. போராடி யாரையுமே டிபெண்ட் பண்ணாதீங்க, சத்தியமாக டிபெண்ட் பண்ணாதீங்க. யாரையுமே டிபெண்ட் பண்ணாமல் போராடி வெற்றி ஜெயிச்சிருங்க. ஜெயிச்சிங்கனாலே அதோட எப்படி சொல்கிறதுங்க, அதோட ஒர்த்தோட பவர் பயங்கரமாக இருக்கும். ஸோ அதுதான் நானும் சொல்கிறேன். நிஜமாக சொல்லப்போனால் தனியாக போராடுங்க, ஜெயிங்க, நினச்சதை என்ன வேணால் சாதிக்கலாம். நல்லா படிங்க, நல்லா வேலை செய்யுங்க. ஸோ நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா எவ்வளோ நாளாக வெயிட் பண்ணி அந்த காசை சேர்த்து வச்சு சரி பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மக்கிட்ட ஒரு பொருள் போகுதுன்னா ஏதோ நல்ல விஷயத்துக்காக தான் இருக்கும், வேற ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அதே மாதிரி நம்மக்கிட்ட ஒரு பொருள் போகும்போது யார் நம்மளை எவ்வளோ ஏளனமாக பேசினாலும் சிரிச்சுட்டு போயிடுங்க. <laughs> ஏன்னா அதான் ரொம்ப நல்லது. நம்மளுக்கு இன்றைக்கி இருக்கிற பேட் டைம் நாளைக்கு குட் டைமாக மாறும். அன்னைக்கு சிரிச்சவங்க உங்களுக்கு அவங்க தான் உங்களுக்கு பெரிய டீச்சராக இருப்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் யாருன்றது அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணுங்கள். அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது, நீங்கள் யாருன்றது அவங்களே தெரிஞ்சுப்பாங்க, சரிங்களா? அதே மாதிரி தாங்க, தயவு செஞ்சு யூனிக்காக இருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருங்க, டிஃப்ரெண்ட்டாக யோசிங்க, ஹாப்பியாக இருங்க. லைஃப் ரொம்ப ஷார்ட், சந்தோஷமாக இருங்க. எனக்கு இந்த வீடியோவில் என்ன புலம்புறேனே தெரில, ரொம்ப ஒரு மாதிரி மனசு கஷ்டத்தோட புலம்புறேன். தெரியல. நல்ல விஷயங்களை எடுத்துக்கோங்க, கெட்ட விஷயங்களை தூக்கி போட்டுருங்க. நான் தப்பாக பேசியிருந்தேன் என்னை மன்னிச்சிருங்க. தெரிலங்க, ஏதோ புலம்புறேன். ஸோ எனிவே இந்த போராட்டம் நம்மளுக்கு ஃபால்கன் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கான். பரவாயில்ல, ஒரு வழியாக முடிச்சு இந்த ப்ராப்ளம் எல்லாமே சரி பண்ணிவிட்டு சீக்கிரமாக நான் வருவேன். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் சொன்னேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம ஃபால்கன் போயாச்சு நம்மளை விட்டு, என்ன பண்ணுறது, அவனுக்கு ஒரு சென்ட் ஆஃப் கொடுத்தாச்சு. இருந்தாலும் ஃபால்கனுக்கு ஆல்டர்னேட்டாக சூப்பரான ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்த கொண்டு வரேன். அது அடுத்த வீடியோவில் என்ன ஏதுன்றதெல்லாம் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். பட் யார் வரப்போகிறா அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான ஒரு பர்சன், பட் டூ வீலர் கிடையாது. ஏன்னா நம்மளோட ஹெல்த் இஷ்யூ அப்படி இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆப்ஷனை வந்து உள்ளே என்ட்ரி பண்ணுறேன். பட் யூனிக்காக இருப்பான், டிஃப்ரெண்ட்டாக இருப்பான், செமையாக இருப்பான். கொஞ்சம் இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. அதெல்லாம் அப்புறமா உங்களுக்கு என்ன ஏதுன்னுலாம் சொல்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் ஒரு அப்டேட் கொடுக்குறேன். சீக்கிரமாக நம்ம ப்ராப்ளங்களை சரி பண்ணுற வரைக்கும் என்னால் அந்தளவுக்கு கொடுக்க முடியாது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வீடியோ கொடுத்துட்ருக்கிறேன். ஏன்னா எனக்கே தெரியும் பாருங்க, லாஸ்ட் இதுக்கும் இதுக்கும் நான் ரொம்ப மெலிஞ்சிட்டேன். கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் அந்த மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் சீக்கிரமாக எல்லாமே நல்லபடியாக பண்ணுவேன். உங்களுக்கு சீக்கிரமாக நல்ல நல்ல விஷயங்கள் கொடுப்பேன். ஓகே, ஸோ நம்ம ஃபால்கன் ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ என்னோட மெமரிஸை கேப்சர் பண்ணுற வீடியோவாக இருக்கிற நம்மளோட ஃபால்கன் ரைடர் ஃபேமிலியில் இருக்கிற இந்த நல்ல உள்ளங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். இப்போ கொடுத்துருக்க லவ் அண்ட் சப்போர்ட் மாதிரி எப்பவும் கொடுங்க. ஓகேங்க, இதுக்கு மேலே எனக்கும் என்ன பேசுன்னு தெரில, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வார்த்தைகளும் இல்லை. ஃபால்கன் போன வழியை தாங்க முடியல, என்ன செய்கிறதுன்னு புரியல, ரொம்ப ஒரு மாதிரி மைண்ட் அப்செட்டாக இருக்குது. பட் என்ன பண்ணுறது, கொஞ்சம் நாளாக நார்மலாக ஆகிடும். பட் இருந்தாலும் சீக்கிரமாக அந்த இன்லைன் 4 ஓட்டுற ஃபீலை நான் உடம்பை ரெடி பண்ணிவிட்டு கொண்டு வருவேன். உடம்பையும் பழைய ஃபிட்டில் கொண்டு வருவேன். எல்லாமே ஒரு நல்ல பாடத்துக்காக தான் ஒவ்வொரு மனிதர்கள் நம்மளுக்கு கொடுக்குற காயங்களும். பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம், அதை ஏற்றுப்போம். அதை ஏற்றுக்க எந்த அளவுக்கு இருக்கும்போது அப்போ தான் நம்மளோட ஸ்ட்ராங் நம்மளுக்கு அதிகமாகும். ஓகே, எனிவே பரவாயில்லைங்க. ஸோ இதோட நான் வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். பரவாயில்ல, பைக் லவர்ஸ் எல்லாருக்குமே இது ஒரு கஷ்டமான வீடியோவாக தான் இருக்கும். என்ன பண்ண முடியாது, நம்ம பிரிஞ்சு கஷ்டப்பட்டிருக்கோம். பட் என்ன பண்ண முடியும், சீக்கிரமாக சரி பண்ணி கொண்டு வருவோம், பார்ப்போம். ஸோ லவ்வபிள் நம்ம ஃபேமிலி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். அடுத்து சூப்பரான செம்மையான ஒரு பயங்கரமான ஒரு யமதர்மனை உள்ளே கொண்டு வரேன். அது யார் என்னன்றதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஸோ பயங்கரமான ஒருத்தன். சரி, அது அவ்வளோ பயங்கர இன்ட்ரோ கொடுக்க வேண்டாம். சூப்பரான ஒருத்தன், உங்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பாக பாருங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். பைக்கை யார் ட்ரைவ் பண்ணலாம், ஹெல்மெட் போட்டு ட்ரைவ் பண்ணுங்கள், ரைடிங் போட்டு ட்ரைவ் பண்ணுங்கள், பார்த்து ட்ரைவ் பண்ணுங்கள், சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். ஸோ காரை யார் ட்ரைவ் பண்ணாலும் தூக்கத்தில் ட்ரைவ் பண்ணாதீங்க, சீட் பெல்ட் போடாமல் ட்ரைவ் பண்ணாதீங்க, ரேஷ் வேண்டாம், எல்லோரும் பார்த்து ட்ரைவ் பண்ணுங்கள். நம்மளோட ட்ராவலிங் சேனல்ன்றதுனால இதெல்லாம் அடிக்கடி நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. தயவு செஞ்சு ஒரு நாள் பயங்கரமான பிரச்சனைகள் ஓடுது. ஸோ பார்த்து ட்ரைவ் பண்ணுங்கள், பார்த்து ட்ரைவ் பண்ணுங்கள், பார்த்து ட்ரைவ் பண்ணுங்கள். நிஜமாக சொல்ல போனால் இன்றைக்கி நான் ரொம்ப கோவமாக இருந்தேன், ரொம்ப அப்செட்டாக இருந்தேன். எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரில. கோவம் ஒரு பதில் கிடையாது.
சில விஷயங்கள் சரியாகணும்னா நம்ம வாயை மூடிக்கிட்டு அமைதியாக இருந்து ஜெயிக்கிற வரைக்கும் போராடுறது தான் நல்ல பதிலாக இருக்கும். ஓகே, அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க. பாய், லவ் you.